வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. நீண்ட தொலைவில் உள்ள நியாய விலை கடையால் அவதிப்படும் கிராம மக்கள் மாவட்ட நிர்வாகம் கண்டு கொள்ளுமா? தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமா? கிராம மக்கள் கோரிக்கை. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டம் வடகரை பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள உதயசெல்வன்பட்டி கிராமம். இந்த கிராமத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்குள்ள நியாய விலை கடையைச் சேர்ந்த நூத்தி எண்பது குடும்ப அட்டைகள் உள்ளது. இப்பகுதியில் உள்ளவரின் குடும்ப அட்டைக்கு அரசின் இலவச பொருட்கள் உட்பட அனைத்து பொருட்களும் வாங்குவதற்கு சென்று வர சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று வர வேண்டியுள்ளது. அருகே உள்ள வாவா நகரம் என்ற பகுதியில் நியாய விலைக் கடை செயல்படுவதால் நீண்ட தூரம் நடந்து செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது. தமிழக அரசின் உத்தரவுப்படி நியாய விலைக் கடையில் பொருட்கள் வாங்க குடும்ப அட்டை வைத்துள்ள உரிய குடும்ப உறுப்பினர் யாராவது ஒருவர் கைரேகை வைத்துதான் பொருட்கள் வாங்க வேண்டும் என்று தமிழக அரசு பிறப்பித்துள்ள உத்தரவின் அடிப்படையில் நியாய விலைக் கடையில் பணியாற்ற விற்பனையாளர் குடும்ப உறுப்பினர் யாராவது கைரேகை வைத்தால்தான் பொருட்கள் மற்றும் அரசின் இலவச அரிசி வழங்கப்படும் என கூறுகிறார். இதே நிலை அப்பகுதியில் தொடர்ந்து நீடிப்பதால் உதயச்செல்வன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள், பெண்கள், வயதான முதியவர்கள் என பலர் பரிதாப அவல நிலைக்கு தள்ளப்பட்டு வருகின்றனர். தமிழக அரசின் வாவா நகர பகுதியில் செயல்பட்டு வரும் நியாய விலைக் கடையில் பொருட்கள் மற்றும் இலவச அரிசி வாங்க இரண்டு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்ய வேண்டிய நிலையில் நடந்து சென்று பொருட்கள் வாங்க முடியாத முதியோர்கள், பெண்கள் மிகுந்த சிரமத்திற்கும் அவதிக்கும் தள்ளப்படுகின்றனர். இந்த அவல நிலையை போக்க தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உரிய விரைவான நடவடிக்கை மேற்கொண்டு நடக்க முடியாத முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், கைக்குழந்தை வைத்திருக்கும் தாய்மார்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோரின் சிரமத்தையும் மக்கள் நலனையும் கருத்தில் கொண்டு உதயச்செல்வன்பட்டி கிராம பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் கடையை அமைத்து தர வேண்டும் என உதயச்செல்வன்பட்டி கிராம பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சியினர் தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தாழ்மையான கோரிக்கையை முன்வைக்கின்றனர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தாலுகா செய்தியாளர் எஸ் டி மகேஷ்குமார்.
ம்.
நாங்கள் வடகரை
நாங்கள் உதயசெல்வம்பட்டி எங்களால் நடக்க முடியலை ரேஷன் கடைக்கு அப்படின்னு சொல்லு.
ஆ உதயஞ்செல்வம்பட்டி நடக்க முடியலை,
ஆ.
எங்களுக்கு ரேஷன் கடை எங்கள் ஊர் உதயசெல்வம்பட்டிக்கு வரணும்.
ரேஷன் கடை எங்களுக்கு பக்கத்தில் வரணும்.
வரணும்.
ஆ.
நாங்கள் நீங்கள் தாரது இலவச அரிசி,
நீங்கள் எங்களுக்கு த
ஆ இலவச அரிசி
நாங்கள் அதை வாங்க காசு நூறுரூவா ஆட்டோ வாடகை கொடுத்து நாங்கள் அதை வாங்கிட்டு வரோம்னு சொல்லு.
ஆ ஆட்டோவில் கொடுத்து வாங்கிட்டு வரோம், நூறுரூவா
ஆ,
ஆ.
கொடுத்து.
அதனால் எங்கள் ஊருக்கு
எங்கள் ஊருக்கு வேணும்.
ஆ எங்கள் ஊருக்கு வேணும், நடக்க முடியலை.
ஒரு ரேஷன் கடை, பகுதி நேர ரேஷன் கடை வேணும். ஆ.
இலவச அரிசியை வாங்குவதற்கு வயதான முதி முதியோர்களை கூட்டி செல்வதற்கு ஆட்டோவுக்கு பைசா கொடுத்து இலவச அரிசியை வாங்கும் வாங்குவத சூழ்நிலையில் உள்ளோம்.
வயதான முதியோர்கள்
ஆகையால் ஆட்சித்தலைவர் பரிந்துரை பண்ணி எங்கள் ஊருக்கு ரேஷன் கார்டு பகுதி நேர ரேஷன் கார்டு கடையை கொண்டு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களது எங்களது ஊருக்கு பகுதி நேர பதி பகுதி நேர ரேஷன் கடையாக.
ம், சரி.